ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. உலக அதிசயங்கள்ல ஒன்றா இருக்கிற பிரமிடுகளை கட்டுறதுக்கான பிரம்மாண்டமான கற்களை எகிப்து மக்கள் எங்கிருந்து எடுத்துட்டு வந்து கட்டினாங்க அப்படிங்கிறத பத்தின விஷயங்கள் இப்பதான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எகிப்துல இருக்கிற புகழ்பெற்ற கிசா உட்பட முப்பத்தோரு பிரமிடுகள் இருக்குது. இதுல நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் எப்படி கட்டினாங்க அப்படிங்கிற மர்மத்துக்கு இப்போதாங்க விடை கிடைச்சிருக்குது. ஒரு சயின்டிஸ்ட் குழு நைல் நதியோட அழிஞ்சு போன ஒரு கிளை நதியை ஒட்டி பிரமிடுகளை கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தொன்மையான அந்த நைல் நதியோட கிளை நதி வறண்டு பாலைவனம் அப்புறம் விவசாய நிலங்களுக்கு அடியில புதைஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எகிப்து பிரமிடுகள் பத்தின ஆராய்ச்சி ரொம்ப காலமாவே நடந்துட்டு வருது. நதியின் மீது பிரமிடுகளை உருவாக்குனப்போ பண்டைய எகிப்தியர்கள் கட்டுமான பொருட்களை எடுத்துட்டு போறதுக்கு பக்கத்துல இருந்த நீர்வழி பாதையை யூஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க. இந்த பிரமிடுகளுக்கு பக்கத்துல இருந்ததா சொல்லப்படுற மிகப்பெரிய நீர்வழியின் இருப்பிடம் அப்புறம் வடிவம், நீளம் அதை பத்தின எந்த தகவலுமே இது வரைக்கும் யாராலையுமே துல்லியமா கண்டுபிடிக்க முடியல. இது பத்தின ஆராய்ச்சியை மேற்கொண்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா, எகிப்து அப்புறம் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே நைல் நதியோட கிளையை வரைபடமாக்குற பணியில ஈடுபட்டிருக்காங்க. பிரமிடுகள் தொடர்பான இந்த கண்டம் தாண்டின முயற்சியினால ஆராய்ச்சியாளர்கள் ரேடார் செயற்கைக்கோள் படங்கள், அப்புறம் வரலாற்று வரைபடங்கள், புவி இயற்பியல் ஆய்வுகள், அப்புறம் செடிமெண்ட் கோரிங் இதை எல்லாத்தையுமே பயன்படுத்தி நைல் நதியோட தடத்தை வரைபடமாக்கியிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி கடுமையான வறட்சி அப்புறம் மண் புயல் ஏற்பட்டதுனால இந்த கிளை நதி பூமியில புதைஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் நம்புறாங்க. ரேடார் தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி மண் பரப்புல ஊடுருவி புதைஞ்சு போயிருக்கிற சுவடுகளோட படங்களை இந்த சயின்டிஸ்ட் குழு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஆய்வுல புதைஞ்சு போன ஆறுகள், பழங்கால கட்டுமானங்கள், பண்டைய எகிப்திய பிரமிடுகள் இது எல்லாத்தோட தடங்களும் கிடைச்சதா பேராசிரியர் கோனிங் சொல்லியிருக்கிறாரு. பிரமிடுகளோட கட்டுமானத்துல நீர்வழி பாதையை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை தாண்டி பல்வேறு விஷயங்கள் இந்த ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிளை நதி இருந்த பகுதி இப்போ பிரமிடு கட்டுமானத்தின் போது கனமான கற்கள், உபகரணங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு செல்றதுக்காகவும் மக்கள் நடந்து செல்றதுக்காகவும் பயன்படுத்தப்பட்ட நீர்வழி பாதை இது எல்லாத்தையுமே குறிக்கிற தரவுகள் அதுல இருக்குது. இது எங்களுக்கு பிரமிடு கட்டுமானத்துல இருக்கும் மர்மத்தை விளக்குறதுக்கு உதவி இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
இந்த சயின்டிஸ்ட் குழு அழிஞ்சு போனதா நம்பப்படுற அந்த ஆறோட கிளைக்கு அஹ்ரமத் அப்படின்னு பேர் சூட்டி இருக்கிறாங்க. அந்த ஆற்றோட கிளை தோராயமா அறுபத்தி நாலு கிலோமீட்டர் நீளமும் இருநூறுல இருந்து எழுநூறு மீட்டர் வரை அகலமும் இருக்கிறதா இந்த குழு கண்டறிஞ்சிருக்கு. நாலாயிரத்தி எழுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி எழுப்பப்பட்ட முப்பத்தோரு பிரமிடுகளும் இந்த கிளை நதியின் கரையில அமைஞ்சிருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அழிஞ்சு போன அஹ்ரமத் நதியோட கண்டுபிடிப்பு கிசா அப்புறம் லிஸ்டுக்கு இடையில அதிக பிரமிடுகள் இருந்ததை கண்டுபிடிக்க உதவி இருக்கு. இந்த பகுதி இப்போ சஹாரா பாலைவனத்துல மக்கள் நடமாட்டமே இல்லாத பகுதியில இருக்குது. பிரமிடுகள் பக்கத்துல கிளை நதி இருந்ததுக்கான தடயம் இருக்கிறதுனால பிரமிடுகளின் கட்டுமான பணிகளின் போது இந்த நதியில நீரோட்டம் இருந்திருக்கும் அப்படின்னு ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. பண்டைய எகிப்தியர்கள் பிரமிடுகள்ல யூஸ் பண்ணியிருக்கிற கனமான கற்கள், அதாவது அதிகபட்சம் ஒரு கல்லோட எடை பத்து டன் வரைக்கும் இருக்குமா. இந்த கற்களை கொண்டு வர மனித உழைப்பை விட நதியோட ஆற்றலை பயன்படுத்தி இருக்கலாம். அதாவது நதி வழியா இந்த கற்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு டாக்டர் ஆன்ஸ்டைன் சொல்றாரு. நைல் நதி பண்டைய எகிப்தின் உயிர் நாடியா இருந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த ஆய்வு மூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்குமே நைல் நதி எகிப்தியர்களோட உயிர் நாடியா மட்டும்தான் இருக்குது. பண்டைய கால எகிப்தியர்கள் எந்த தொழில்நுட்பமுமே இல்லாம இவ்வளோ பெரிய அழகான பிரமிடுகளை கட்டி இருக்கிறது ரொம்பவே ஆச்சரியம்தான். ஏன்னா இந்த கட்டுமானத்தை இன்னைக்கு காலகட்டத்துல யாராலையுமே கட்ட முடியாது அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.